அனைவருக்கும் வணக்கம். அறம் கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கழுத்து சார்ந்த வர்ம புள்ளியில உதிர காலம் அப்படிங்கிறது. உதிரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், ரத்தம் அப்படின்ட்டு. உதிர காலம் அப்படிங்கிறது அந்த இரத்த குழாய்களின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய வர்ம புள்ளி தான். அதுவும் கழுத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு போகக்கூடிய அதிகப்படியான இரத்த குழாய் நரம்புகள் கழுத்தோட இந்த இரண்டு பக்கவாட்டு பகுதிகள்லேருந்து தான் இருக்குது. நம்ம சும்மா கழுத்து பகுதி இப்படி பிடிச்சோன்னாலே போதும், இது கொத்த அந்த நரம்புகள் பிடிபடும். இது அவ்வளவுமே இரத்த குழாய் நரம்புகள் தான். இதனோட மைய பகுதி இந்த மாதிரி கைகளை வச்சு நம்ம அந்த அளவுகளை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாட்டு மூன்று விரல்களையும் சேர்த்து ஒரே நேரத்தில் வைக்கிறோம். வச்சு வலதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, அடுத்தது இடதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, அடுத்து மறுபடியும் வலதுபுறமாக ஆறு முறை சுழற்சி, அடுத்து மறுபடியும் ஆறு முறை சுழற்சி இடது பக்கமாக, மொத்தம் இருபத்தி நான்கு முறை சுழற்சி கொடுத்துருக்கிறோம். இந்த வர்ம புள்ளி பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய புள்ளி. அது இது மட்டும் செஞ்சால் பத்தாது, இது கூட என்ன ஒரு நான்கு வர்மங்கள் சேர்த்து செய்யும்போது தைராய்டு வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மூளைக்கு தலைக்கு போகக்கூடிய முக்கியமான இரத்த குழாய் நரம்புகள் இருக்கிறதுனால இதில் ஏதாவது தடைபாடுகள் இருந்தால் கூட தலைவலி இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். இந்த வர்மத்தை இயக்கும் போது அந்த சா அது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். மேலும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.